கிழக்கு மாகாணத்தில் எதிர்வரும் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள எழுக தமிழ் பேரணியை முன்னிட்டு நேற்று மட்டக்களப்பு மாவட்டத்தில் தமிழ் மக்கள் பேரவையின் செயற்குழுவின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே சதாசிவம் வியாழேந்திரன் இதனை குறிப்பிட்டுள்ளார். வடக்கு கிழக்கு இணைப்பு என்ற விடயத்தில் தாங்கள் பின்வாங்கவில்லை என குறிப்பிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் வியாழேந்திரன் வடக்கு கிழக்கு இணைப்பில் உறுதியாக இருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.
வடகிழக்கு இணைப்பு என்பது அவசியமானது. இதற்காகத்தான் நாங்கள் அகிம்சை ரீதியாகவும் போராடி, பின்பு 3 தசாப்த காலமாக ஆயுத ரீதியாகவும் போராடி, இன்று அரசியல் ரீதியாக போராடுகின்றோம். ஆக வடகிழக்கு இணைப்பு என்பது முக்கியமான ஒன்று. இன்னொன்றை விளங்கிக் கொள்ள வேண்டும். முஸ்லிம் அரசியல் தலைமைத்துவங்களாக இருக்கலாம், அல்ல நீங்கள் சொன்னது போன்ற சில சிவில் அமைப்புகளாக இருக்கலாம், முஸ்லிம்கள் சமூகத்தை மையப்படுத்திய சிவில் அமைப்புகளாக இருக்கலாம். அதாவது இந்த நாட்டிலே தமிழ் மக்களாகிய நாங்கள் பெரும்பான்மை சமூகம், அதுவும் குறிப்பாக இந்த இனவாத மதவாத பேரினவாதிகளால் பாதிக்கப்பட்டவர்கள், அதனுடைய வலியை உணர்ந்தவர்கள். ஆகவே நாங்கள் வடகிழக்கு இணைப்பு ஒன்று வரும் பொழுது நிச்சயமாக எங்களுக்கு அடுத்ததாக இருக்கிற சிறுபான்மை மக்களுக்கு எந்த விதமான தீங்கையோ அநீதியோ ஏற்படுத்த மாட்டோம். அதை முஸ்லிம் மக்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும், முஸ்லிம் அரசியல் தலைமைத்துவம். என்றால் நாங்கள் இன்னொரு சமூகத்தால் பாதிப்பையும் வலியையும் பல தசாப்தங்களாக இந்த நாட்டிலே அனுபவித்தவர்கள். ஆகவே எந்த விதத்திலும் முஸ்லிம் அரசியல் தலைமைத்துவங்களோ முஸ்லிம் மக்களோ சிவில் அமைப்புகளோ இதில் எந்த விதமான குழப்ப வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள் தெளிவாக இருக்கலாம். நிச்சயமாக வடகிழக்கு இணைக்கப்படும் பொழுது இந்த எங்களுடைய சகோதரமான முஸ்லிம் மக்களுக்குரிய நியாயமான அவர்களுக்குரிய நீதியான உரிமைகளை நாங்கள் தாராளமாக விட்டுக் கொடுப்பது தயாராக இருக்கிறோம்.
வடக்கு கிழக்கு தாயக பிரதேசங்களில் திட்டமிட்ட குடியேற்றங்கள் போன்ற பல்வேறு விடயங்கள் இடம்பெறுவதாக குறிப்பிட்ட அவர், நல்லாட்சி அரசு கூட மதவாத தீவிரவாத அமைப்புகளுக்கு பயந்து போகிற நிலை உள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஒரு அரசியல் தீர்வை நோக்கி பயணிக்கின்ற இந்த சூழலிலே நீங்கள் ஒன்றை விளங்கிக் கொள்ள வேண்டும். தீர்வு பற்றி போகின்ற இந்த வேளையிலே இன்று எமது வடகிழக்கு தாய தேசங்களிலே இடம்பெறுகின்றதான திட்டமிட்ட குடியேற்றங்கள் போன்ற பல்வேறு விஷயங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதாவது நான் நிற்கின்றேன், நாங்கள் இன்னொரு பக்கத்திலே எங்களுடைய ஒரு சரியான அழுத்தத்தை நாங்கள் கொடுக்க வேண்டும். தென்னிலங்கையில் செயற்படுகின்ற, உதாரணத்துக்கு இன்னொன்று விஷயம் எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த நல்லாட்சி என்ற அரசு உண்மையில எந்த பலத்தால் வந்தது? சிறுபான்மை மக்களுடைய வாக்கு பலத்தால் வந்தது. இன்று குழப்புறவர் யார்? பொது பல சேனை, ராவண பலை போன்ற மதவாத அமைப்புகள். இந்த மதவாத அமைப்புகள பலத்தை வச்சுக்கொண்டு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச என்ன செஞ்சார்? இந்த மாதிரியான அமைப்புகளை வச்சுக்கொண்டு நான் வெற்றி பெறலாம். ஆனால் அவருடைய கனவு நிறைவேறவில்லை. அவன் இந்த ஜனாதிபதி அவர்கள் இந்த சிறுபான்மை சமூகத்துடைய பலத்தை வைத்துக் கொண்டு வெற்றி பெற்றார். ஆனால் இப்பொழுது இந்த நல்லாட்சி அரசினுடைய போக்கை பார்த்தால் தாங்கள் அவசரப்படக்கூடாது, குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடாது என்று அவர்களும் கிட்டத்தட்ட போற பணியை பார்த்தால் இந்த மதவாத தீவிரவாத தென்னில அமைப்புகளுக்கு பயந்து போகிற நிலைமை தான் இருக்கின்றது. இந்த பார்வையில் பார்க்கின்ற பொழுது அதோடு நாங்கள் இதை ஒப்பிட்டு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் ஒரு அழுத்தத்தை கொடுக்கின்றோம். ஒரு பக்கம் தீர்வை நோக்கி நாங்கள் பயணிக்கின்றோம் தமிழ் தேசிய கூட்டமைப்பு, இன்னொரு பக்கத்திலே கட்சி சாராமல் எங்கள் மக்கள் எல்லோரும் ஒன்றிணைந்து நாங்கள் ஒரு சரியான அழுத்தப்பாட்டை கொடுக்கின்றோம். இதை ஒரு குழப்பகரமாக நீங்கள் பார்க்க முடியாது. இதில் எந்த விதமான குழப்பத்தை ஏற்படுத்துவதாக இந்த நடவடிக்கைகள் இல்லை.